திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் கடந்த சில நாட்களாக கடல் அலையின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. சீற்றத்தின் காரணமாக திருச்செந்தூர் முருகன் கோவில் முன்புள்ள கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுமார் இருபது அடி நீளத்திற்கு பத்து அடி ஆழத்திற்கு கடலில் அரிப்பு ஏற்பட்டு பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் கடற்கரையில் கோவில் முன்புள்ள படிக்கட்டு பகுதியிலிருந்து கடலுக்குள் இறங்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இந்த பகுதியில் அதிக அளவிலான பாறைக் கற்கள் குவிக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் புனித நீராட இயலாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இதேபோல் பக்தர்கள் கடற்கரையில் இறங்கும் இடத்தில் அரிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கோவில் நிர்வாகம் சார்பில் மணலை கொட்டி சீர் செய்தனர். ஆனால் தற்போது மீண்டும் அதிகளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் பக்தர்களை பாதுகாப்பாக புனித நீராடும்படி கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களும் காவல்துறையினரும் அறிவுறுத்தி வருகின்றனர். எனவே கடல் சீற்றத்திலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையை பாதுகாக்க முறையாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமென பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.